Friends, welcome to my channel. Meet you at the Blossom episode 10. Episode 10ஓட ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்னை கொலை பண்ணுறதுனா பண்ணிட்டு போங்கன்னு ஹுவாயின்னு சொல்ல, ஷூ you ரெண்டு பேரும் அப்படியே அவங்க எடுத்த கத்தியை கீழே போட்டுட்டு, நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், நீங்கள் இல்லாமல் எங்களுக்கு எதுவும் இல்லை, நாங்கள் உங்கள் கூட மட்டும்தான் இருப்போம், நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எப்பயோ செத்து போயிருப்போம், சின்ன வயசுலேருந்து உங்கள் கூட தான் நாங்கள் இருப்போம், ஸோ எப்பயுமே நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம், எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே, உங்களுக்கு வேலை பார்த்துட்டு உங்கள் கூடயே இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே கீழே உட்காந்து பேச, எனக்கு இதை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது, நீங்கள் எனக்கு வேலை பார்க்கணுன்னு நான் நினைக்கவும் இல்லை, எனக்கு சர்வெண்ட் யாருமே தேவையும் இல்லை, ஸோ உங்களுக்கு சண்டை போடணுன்னா என் கூட சண்டை போடுங்க, இல்லைன்னா என்னை விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்படியே அந்த பக்கம் போக இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் ஹுவாயின் கூடவே இருக்கணுங்கிறக்காக அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு தான் இப்படி வந்திருப்பானுங்க போல். சேம் டைம் அடுத்து இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்னாச்சு, உன்னை யாரும் விற்கல இல்லைன்னு ஜின்பாவு கிட்ட கேட்க, இல்லை இல்லை யாரும் என்னை விற்கல, அப்படியேண்டா ஓடி போனேன் அப்படிங்கிற மாதிரி ஷூயின் கேட்க, அது என்னன்னு தெரியலன்னு அமைதியாக இருக்க, சரி இங்கே பாரு, உனக்கு வேணால் அந்த டாக்டருக்கு சர்வ் பண்ண வேலை பார்க்க விருப்பம் இல்லைன்னா நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜியாபாவை சொல்கிறான். நீ எப்படி பார்ப்ப அப்படின்னு ஷூயின் சொல்ல, யங் மாஸ்டர் என்னை மன்னிச்சிருங்க, நானே அவருக்கு வேலை பார்க்குறேன், நான் அதனாலலாம் போகவே இல்லை தெரியுமான்னு சொல்லி ஏதோ சொல்ல வராங்க. அதுக்குள்ளே நம்ம ஷூயின் கூட வேலை பார்க்குற ஒரு ஆள் சர்வெண்ட் வந்துறான். காதுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்க இன்னும் டென்ஷன் ஆகிடுது ஷூயினுக்கு. அவன் போயிட்டானா, அவனை போக எதுக்குடா விட்ட, ஏன்டா இப்படி இருக்கீங்கிற மாதிரி கத்திக்கிட்டே அப்படியே எந்திரிக்க, யாபாവ് என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்குறான். அது அப்படின்னு சொல்லி ஷூயினுக்கு சொல்ல முடியல. அதுக்குள்ளே நம்ம டாக்டர் சும்மா இல்லாமல், ஏய் ஜியாபா ஒன்றும் இல்லை, உன் எக்ஸ் லவர் இருக்கார்ல வந்திருக்கானா அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி ஜியாபா ஷாக்கா ஷூயினை பார்க்க, நீ கவலைப்படாத, ஃபர்ஸ்ட் நான் போகிறேன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வாடா போகலான்னு சொல்லி அவன் சர்வெண்ட்டையும் கூப்பிட அவனும் அப்படியே வேகமாக எஞ்சி பின்னாடியே போகிறான். அடுத்து ஹுவாயின் அப்படியே மெல்ல மெல்ல அந்த வீட்டுக்குள்ளே நடந்து வரான். அவனை பார்க்கும்போது சுற்றி எல்லாம் ஷாக்காக இருக்க, அவன் கையில் இருக்க அந்த ஃப்ளவரை அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறான். டாக்டர் அந்த ஃப்ளவரை வாங்கிட்டு, ஒரு வழியாக இது கிடச்சிருச்சா, ரொம்ப நன்றி, இப்போ நம்மக்கிட்ட நாலு ஃப்ளவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ஷூயினை பார்த்து சொல்ல, இவன் எதுக்குடா இது கொடுக்குறாங்கிற மாதிரி ஷூயின் அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்கான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜியாபா உனக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன், உன்னை சரி பண்ணுறதுக்காக என்னோடய வாழ்க்கையில் என்ன வேணாலும் நான் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிகிட்டே இருக்க, ஜியாபா மெல்ல மெல்ல நடந்து அப்படியே அவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், எனக்கு விஷம் கொடுத்துருக்காங்கங்கிறது உனக்கு தெரியும், கரெக்ட் தானே, அதனால தானே நீ இந்த மலரை கொண்டு வந்து இப்போ கொடுக்குற, நீ எனக்கு பொறுத்த வரைக்கும் நீ என்ன தான் பண்ணாலும் எனக்கு உன்னோடது தேவையே இல்லை. விஷம் கொடுத்ததை பற்றி பேசும்போது அம்மாவுக்கு கேட்டுருச்சு போல். அம்மா வேகமாக, ஜியாபா என்னாச்சு என்னாச்சு, உனக்கு விஷம் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்ல, அம்மா அம்மா ஒன்றும் இல்லைம்மா, பாருங்க நான் நல்லா இருக்கேன், இங்கே டாக்டர் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன சீக்கிரமாக சரி பண்ணிடுவாங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கம்மா ப்ளீஸ்னு சொல்ல, இதனால தான் உனக்கு குளிர் வந்ததா, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அம்மா அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்காங்க. திடீர்னு ஹுவாயினை பார்க்க அவங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுது. உன்னால் எப்படி எங்கள் முன்னாடி வர முடியுது, எங்களோட ஜின் ஃபேமிலி மொத்தமாக அழிச்சது நீ தான், நீ இங்கேருந்து போ முதல்ல அப்படின்னு சொல்லி அம்மா அப்படியே கத்திட்டே இருக்க, ஜியாபா என் மேலே கோவப்படாத, உன்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, நான் நடந்தது எல்லாத்தையும் உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்ல, நீ எதுவும் சொல்லணும்னு அவசியமே இல்லை, முதல்ல நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவை கத்திட்டே இருக்க, இன்னும் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஷூயின் கத்தி எடுத்துகிட்டு போய் ஹுவாயினோட மூஞ்சிக்கு நேராக அப்படியே காட்டுறான்.
ஷூயின், எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? நீ என்னை கொலை பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி எல்லாரையும் அனுப்பியிருக்கேன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் ஜியாபா என்னோட வாழ்க்கை, அவன் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இங்கே வந்தேன். என்னோடய வாழ்க்கை முழுக்க அவன் கூட மட்டும்தான் நான் இருப்பேன். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ உன் தாத்தா சொல்கிறத கேட்டு இந்த உலகத்தில் என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் ஜியாபாவுக்கிட்ட வரவே முடியாதுன்னு சொல்ல, இங்கே பாரு, என்ன தைரியம் தான் என்கிட்ட இப்படி நீ பேசுவ அப்படின்னு சொல்லி அப்படியே கத்தி எடுத்துகிட்டு போய் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேர் வாள்லேயே அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்க மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஷூயினோட வாள் அப்படியே கீழே விழுந்தது. நம்ம ஹுவாயின் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? இதை பார்த்த உடனே அப்படியே அங்கே பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட அந்த வாளை எடுத்துட்டு வேகமாக ஜியாபாவை போகிறான். ஜியாபாவை கையை பிடிச்சி சுற்றி அப்படியே அங்கே இருக்க ஹுவாயினோட ஹார்ட்டுக்கிட்ட அப்படியே அந்த கத்தி அந்த வாள் பட்டுருது. ஒரு செகண்ட் இதை ஹுவாயின் எதிர்பார்க்கவே இல்லை, ஜியாபா கூட எதிர்பார்க்கல. சும்மா சண்டை போடலான்னு தான் அவன் பிளான் பண்ணான். பட் அவன் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி ஆகும்னு. அப்படியே அவன் கண்ணில் தண்ணியாக வருது. அந்த கத்தியை மட்டும் பார்த்துட்டு ஹுவாயின், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, இதைத்தானே நீ எதிர்பார்த்த, இப்போ நீ நல்லா இருக்கீல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணிட்டு ஜியாபாவை பார்த்து அப்படியே அவன் பேசிகிட்டே நிற்கிறான். இதை கொஞ்சம் கூட ஜியாபாவை எதிர்பார்க்கல. அவன் வாயிலேருந்து அப்படியே பிளட்டு வர அப்படியே அது எல்லாமே ஜியாபாவோட கையில் தான் படுது. அந்த பிளட்டை பார்த்த உடனே ஜியாபாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அழுதுகிட்டே அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்க அதுக்குள்ளே ஷூ you ரெண்டு பேர் வர அங்கே புகையெல்லாம் போட்டு ஹுவாயின் எப்படியும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ச்சே தப்பிச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி இருக்க, ச்சே நம்ம இப்படி பண்ணிட்டோமேங்கிற மாதிரி ஜியாபா அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். அவன் கையில் இருக்க பிளட் எல்லாத்தையும் ஷூயின் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கான். அவன் செத்து போயிருப்பானா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக கேட்க, எதுக்கு இதை பற்றி நீ பேசுகிற, அப்படியே அவன் சாகலைன்னா கூட கண்டிப்பாக அவனை நான் தான் கொலை பண்ண போகிறேன், நீ இதை பற்றி எந்த கவலையும் படாத அப்படிங்கிற மாதிரி ஷூயின் ஜியாபா கிட்ட சொல்ல, நான் தானே அவனை கொலை பண்ணிட்டேன். ஜியாபா என்ன பேசுகிற? இல்லை நான் அவனை கொலை பண்ணிட்டேன்ல, நான் தான் அவனை கொலை பண்ணிட்டேன். ஏன் நான் அவனை கொலை பண்ணேன்? அவன் என்னோடய பேரண்ட்ஸை என்னோடய வீட்டிலேருந்து அனுப்புனான், எங்கள் சொத்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டான். அவன் எனக்கு பாய்சன் கொடுக்க காரணமாக இருந்ததும் அவன் தான். அவனால தானே என்னோடய வாழ்க்கை இப்படியாச்சு, அதனால தானே நான் அவனை கொலை பண்ணேன். என் தங்கச்சி என்கிட்டேருந்து பிரித்ததும் அவன் தானே, நான் ஏன் அவனை கொலை பண்ணக்கூடாது? நான் கொலை பண்ணது சரிதானே, அவன் நான் தானே கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இவன் பாட்டுக்கு ஏதோ உளறிட்டே இருக்கான். இதை கேட்கும்போது ஷூயினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் ஏன் அவனை கொலை பண்ணக்கூடாது, நான் கொலை பண்ணிட்டேன்ல கொலை பண்ணிட்டேன்லன்னு சொல்லிட்டே இருக்க, ஜியாபா முதல்ல நீ அமைதியாக இரு, நான் ஏன் அவனை கொலை பண்ணேன், அவன் எதுக்கு இப்படி பண்ணான், அவன் எதுக்கு எனக்காக அந்த ஃப்ளவரை கொண்டு வந்து கொடுக்கணும், என்ன நடக்குது, அவனுக்கு என்னதான் வேணும், அவன் என்கிட்ட போய் தானே சொன்னான், அது தவிர அவனுக்கு என்கிட்ட என்ன வேணும்னு எனக்கு புரியலையே, மறுபடியும் மறுபடியும் அவன் எதுக்கு என் பக்கத்துலேயே வந்துட்டு இருக்கான், எதுக்கு அவன் என்கிட்ட வந்துட்டே இருக்கான், அவனுக்கு என்னதான் உண்மையாக வேணும் அது எனக்கு தெரியலையே, என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லிட்டே இருக்க, ஜியாபா நீ பேசாமல் இரு, அவனை பற்றி நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்ல, இல்லை நான் யோசிக்காமல் இருக்க முடியல, என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல, அவனுக்கு என்னதான் என்கிட்ட வேணுங்கிறதும் எனக்கு தெரியல, அவன் திரும்ப திரும்ப என்கிட்ட எதுக்கு தான் வரான்னு எனக்கு புரியலன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான் ஜியாபா. நீ பேசாமல் இரு, முதல்ல அமைதியாக இரு, நான் சொல்கிறத கேளு நான் சொல்கிறத கேளுன்னு ஷூயின் எவ்வளவோ பேச ட்ரை பண்ணுறான். இங்கே பாரு, இதை பற்றி நீ கவலைப்படாத, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், நான் இதை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன், உன்னை எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்னு சொல்ல, இல்லை அவனுக்கு ஏதோ என்கிட்ட தேவைப்படுது, அவனுக்கு என்கிட்ட என்ன வேணும்னு தெரியல, அதனால தான் அவன் என்ன சுற்றி சுற்றி வரான், அவனுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லி ஜியாபா அப்படியே அழுதுகிட்டே இருக்க ஷூயினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவன் என்ன அவனை லவ் பண்ணிட்டு அழுகுறானா அட பாவி அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து ஹுவாயினுக்கு அடிபட்டிருக்கல, ஸோ அவனுக்கு ஷூ you ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது வேலை பார்த்துட்டு இருக்க.
நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்க அப்படின்னு ஹுவாயின் சொல்கிறான். சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வெளியே போகிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கத்த, சரின்னு ரெண்டு பேரும் அப்படியே அங்கேருந்து போயிட்டாங்க. சேம் டைம் அவன் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கான். இவன் மேலே அவன் குத்துனது அந்த வாள் வந்து இவன் ஹார்ட்டில் பட்டது, அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது ஜியாபாவ் தான் ஹுவாயின் இப்படி குத்துவான்னு ஹுவாயின் அதை நினச்சி கூட பார்க்கல. அவன் திரும்ப திரும்ப அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். அப்புறம் ஜியாபாவும் அதை பற்றியே தான் திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஹுவாயின் எப்படி அவன் கையால் அவன் குத்துவான்னு அவன் நினச்சே பார்க்கல. சே இப்படி ஆயிடுச்சுன்னு அவனும் ஃபீல் பண்ணிட்டே இருக்கா. ஹுவாயின் அவனை பார்க்கறக்காக அப்படியே வந்து நிற்கிறான். ஹுவாயின் நீயா அப்படின்னு சொல்லி ஷாக்காக அப்படியே பார்க்க அவன் வாயை மூடிட்டு அப்படியே போய் அவனை ஹக் பண்ணிக்கிறான். எதுக்காக வந்த, எதுக்குடா வந்த, திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்தா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்ல, நீ கொலை பண்ணிக்கோ, இப்படியே என்ன டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு என்ன நீ கொலை பண்ணால் கூட அது பரவாயில்லன்னு சொல்ல அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட அவனுக்கு அந்த அடிப்பட்ட காயம் லைட்டாக வலிக்குது. ஆ அப்படின்னு சொல்ல அப்படியே திரும்பி உட்காந்துக்கிறான். இங்கே பாரு, உண்மையை சொல்லு, உனக்கு என்கிட்ட என்ன தான் வேணும், ஏன் இப்படி என்னை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்க, எனக்கு அது புரியவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் நிற்க, இங்கே பாரு, திரும்ப திரும்ப என்னோடய பேரண்ட்ஸை மட்டும் ஹர்ட் பண்ணாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாத்தையுமே நான் தரேன், தயவு செஞ்சு விட்டுருன்னு சொல்ல அப்படியே ஓடி போய், ஜியாபா உண்மையாகவே உனக்கு புரியலையா, உனக்கு புரியுதா புரியலையா, எனக்கு நீ மட்டும்தான் வேணும், இங்கே பாரு நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ எனக்கு வேணும்னு தோணுது, நீ எனக்கு வேணும், நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஜியாபா, நீ எனக்கு வேணும், ப்ளீஸ் என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டே இருக்காத, நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு நீயும் நானும் மட்டும் போயிடலாம், ப்ளீஸ் எனக்காக என் கூட வந்துருன்னு சொல்ல, நீ என்ன பேசுகிற, ஏன் இப்படி இருக்க, நீ என் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து என்னை தனியாக பிரிச்சுட்டு போகணுன்னு எதிர்பார்க்குறியா நீ அப்படிங்கிற மாதிரி ஜியாபா ஒரு மாதிரி பார்க்குறான். இங்கே பாரு, என்னோடய பேரண்ட்ஸை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு புரியாது, ஏன்னா உனக்கு தான் லவ் பண்ண யாரும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவை பேச, அதை கேட்ட உடனே ஹுவாயின்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஹர்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆமாம் இல்லை, என் பேரண்ட்ஸ் என்னை லவ் பண்ணவே கிடையாது, என்னை யாருமே வச்சுக்கவே இல்லை, என் அம்மா நான் பிறந்த உடனே என்னை தூக்கி போட்டு போயிட்டாங்க, என்னை தூக்கிட்டு போன என் அப்பா அவரும் என்னை அவருக்கு தேவையானதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணாரே தவிர என் மேலே பாசம்னு எதுவும் கொடுக்கல, சின்ன வயசுலேருந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல, இப்போ அந்த அப்பா என்னை கொலை பண்ணணுன்னு கூட நினச்சாரு, ஏன் எனக்கு எதுவுமே புரியல, எனக்கு எதுவுமே புரியாமல் தான் நான் இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லை, என் அம்மா இல்லை, ஆனால் யாருமே என் கூட இருந்ததே இல்லை, எப்பயுமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கேன், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல, ஏன் என்னை சுற்றி மட்டும் எல்லாமே இப்படி நடக்குது, எனக்குன்னு ஏன் யாருமே இல்லை, யாருமே நான் லவ் பண்ணுற மாதிரி ஒருத்தவங்க என் கூட இல்லவே இல்லைன்னு சொல்லி அவன் அப்படியே அழுதுகிட்டே இருக்க, சே அவன்கிட்ட இப்படி பேசிட்டோமேங்கிற மாதிரி ஜியாபா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கான். நீ என்கிட்ட ஏன் இந்த மாதிரி பேசுகிறங்கிறது எனக்கு இன்னுமே புரியவே இல்லைன்னு சொல்லி ஹுவாயின் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். ஜியாபா புரிஞ்சுக்கோ, என்கிட்ட எப்பயுமே நல்லபடியாக நடந்துக்கிட்ட ஒரே பர்சன் நீ தான், உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு லவ் கிடச்சது உன்கிட்ட மட்டும்தான், இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய உலகம், ஆனால் அந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்குன்னு ஒரு இடம் இல்லவே இல்லை, எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உன் கூட இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும், அந்த நாள் மட்டும்தான் என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும், ஸோ என்னை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட பேசிகிட்டே இருக்க, ஜியாபாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நீ சொன்னது எல்லாமே முன்னாடி தான், இப்போ அந்த மாதிரி கிடையாது. உன் கூட இருந்த ஒரு ஒரு ஞாபகங்களும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கனவாகவே நினச்சி அதை அப்படியே மறந்துட்டேன். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு இந்த விஷம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் எனக்கு அந்த வலி வரும். அந்த நைட்டு அந்த வலியில் நான் துடிக்கும் போது சுத்தமாக என்னால் கான்சியஸ் கூட இருக்க முடியாது. அப்போ கூட உன்னை நான் மறக்கணும்னு நினச்சதே இல்லை. ஒரு ஒரு தடவையும் உன்னை பற்றி தான் நான் நினச்சிட்டே இருப்பேன்னு சொல்ல, அப்போ நீ என்னை மன்னிப்பியா மாட்டியா அதை மட்டும் சொல்லு, நீ என்னை மன்னிக்கிற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி அப்படியே பேசிகிட்டே இருக்க, சொல்லு சொல்லுன்னு சொல்லி ஹுவாயின் ஒரு மாதிரி பேசுகிறான். அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நம்ம ஜியாபாவுக்கு. அதுக்குள்ளே வெளியே சத்தம் கேட்க, இங்கேருந்து நீ போ, ஏற்கனவே உனக்கு அடிபட்டிருக்கு, ஷூயின் கிட்ட உன்னால் சண்டையெல்லாம் போட முடியாது, நீ கிளம்பி போ முதல்ல அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே பேசிகிட்டே ஷியாபு நிற்க, நான் போக முடியாது, நீ கண்டிப்பாக உடம்பு சரியானதுக்கப்புறம் என் கூட நீ வரணும் அவ்வளோதான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அவன் அந்த பக்கம் போக ஜியாபா அப்படியே யோசிச்சுட்டே நின்றுருக்கான். கரெக்டாக அவன் அப்படியே வெளியே வந்துட்டே இருக்க ஹுவாயின் அங்கே நிற்கும் போது அந்த இடத்துல அங்கே நின்றுட்டு ஷூயின் நின்றுட்டுருக்கான். ஷூயினை பார்த்தோன்னே இவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இவனுக்கு அதான் வெயிட் பண்ணுறான்னு. எனக்கு தெரியும் நீ தான் இதெல்லாம் பண்ணுவேன்னு, சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அவனை பார்த்துட்டே அப்படியே நிற்க ஷூயின் அவன்கிட்ட வரான். எனக்கு உன்கிட்ட எந்த வேலையும் கிடையாது, அதாவது யாங் மந்த் வந்துருச்சு, இந்த வருஷம் அந்த மலர் மலரப்போகுது, 7 வருஷத்துக்கு அப்புறமா வளரக்கூடிய அந்த மலர், அதாவது 2 நாள் மட்டும்தான் இருக்கும். அந்த 2 நாளில் அந்த மலரை எடுத்தே ஆகணும், அது இருந்தால் தான் ஷியாபாவை காப்பாற்ற முடியும் இந்தா அப்படின்னு சொல்லி அதுக்கான மேப்பை தூக்கி அப்படியே ஹுவாயின் கிட்ட கொடுக்குறான். ஹுவாயின் இந்த மேப் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அந்த மலைக்கிட்ட தான் அது இருக்குது. இது கண்டிப்பாக ஹுவாயின் இது தேவைப்படும் நம்ம ஜியாபாவுக்கு, அவனை நீ காப்பாற்றணும்னு நினச்சா நீ ட்ரை பண்ணுன்னு சொல்ல, அதை பற்றி நீ கவலைப்படாத, அவனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அவன் பக்கத்தில் வந்துட்டே இருக்க, அப்புறம் உன்கிட்ட இன்னொன்று சொல்லணும் ஷூயின், இதுக்கப்புறம் நீ ஜியாபாவை செட்யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ண கண்டிப்பாக நான் சொன்னபடி நீ செத்து போகத்தான் போகிற, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சிம்பாலிக்காக அவன்கிட்ட போனேன் நான் அவனை கொலை பண்ணிடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முறைச்சிக்கிட்டு அப்படியே அந்த பக்கம் ஹுவாயின் போக, ஷூயின் ஏதோ பிளான் பண்ணுறான் போல், அவன் பிளான் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டான் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க, அடுத்து நம்ம சை அப்படியே உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்க கூட ஜியாபாவ் அப்புறம் நம்ம ஜின்பாவ் எல்லாரும் இருக்காங்க. உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்னது உன்னை பார்க்க வந்தானா? ஐயோ யங் மாஸ்டர், அப்புறம் என்னாச்சு? ஏ கொஞ்சம் மெதுவாக இருடா, அங்கே கேட்டுற போது ஷூயினுக்கு அவ்வளோதான். அவன்கிட்ட நான் நிறைய கும்பு கற்றுக்கணும், அவனுக்கு எவ்வளோ மார்ஷல் ஆர்ட் தெரிஞ்சிருக்கு, எத்தனை அடிபட்டாலும் திரும்ப திரும்ப உயிரோடு வந்துடுறான்ல, யங் மாஸ்டர் என்ன நடக்குதுங்கன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவன் ஏன் திரும்ப திரும்ப இங்கே வந்துட்டுருக்கான்னு. அது மட்டும் இல்லாமல் அவன் ஒன்று முடிவு பண்ணிட்டானா மாற்றவே மாட்டான். அவன் அந்த மலைக்கு போய் அந்த ஃப்ளவரை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கான். அவனை நினச்சா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அவன் ஷூயினால் மறுபடியும் ஹர்ட் ஆவானான்னு வேற தோணுது. ஷூயின் அவனை பார்த்தானா சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதுவும் எனக்கு தோணுதுன்னு சொல்லி ரெண்டு மனசாக அப்படியே ஒரு மாதிரி ஜியாபா பேசிகிட்டே இருக்க, ஏ ஜின்பா நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, அந்த மலர் 2 நாளில் கண்டிப்பாக வந்துடும்ல, அந்த மலரை அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்கல்லன்னு சொல்ல, கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இவங்க 3 பேரும் அந்த ஃப்ளவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு என்னோடய பேரண்ட்ஸ் தான் முக்கியம், அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அதுவே போதும். குயின் கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவான்னு தோணுது, கண்டிப்பாக ஜின் ஃபேமிலியும் அவன் காப்பாற்றுவான். ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் இங்கேருந்து வெளியே போக முடியாது, நான் இங்கே தான் இருக்க முடியும். ஸோ நீங்கள் 2 பேரும் என்ன பண்ணலான் இருக்கீங்க? வெளியே ஏதாவது நடந்தால் என்கிட்ட வந்து சொல்லுங்கள் ஓகேவான்னு சொல்ல, கண்டிப்பாக சொல்கிறோம் யங் மாஸ்டர்னு 2 பேரும் சொல்கிறாங்க. சரி ஓகே, மறக்காம எது நடந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே ஜியாபா உட்காந்துருக்க. சேம் டைம் அடுத்து நம்ம ஹுவாயினை தான் காட்டுறாங்க. ஷூ you 2 பேரும் இருக்காங்க. நீங்கள் 2 பேரும் என் கூட எனக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் கண்டிப்பாக உங்களுக்காக தான் நாங்கள் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோம். சரி ஓகே எந்திரிங்கன்னு சொல்ல 2 பேரும் எந்திரிக்கிறாங்க. ஷூ you உங்கள் 2 பேருக்கு நான் ஒரு வேலை தரேன். யூ உனக்கு ஒரு முக்கியமான வேலை, நீ ஜின் ஃபேமிலியை வாட்ச் பண்ணிட்டே இரு. அதாவது ஷூவின் வீட்டில் போய் அங்கே நம்ம ஜியாபா என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி நீ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அப்புறம் நீ எனக்காக அந்த மலைக்கு பக்கத்தில் கண்டிப்பாக போகணும். அந்த ஃப்ளவர் வரும்போது என் கூட அதை பறிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ நீ மறந்துடாத, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஷூயின் ஏதாவது பிளான் பண்ணுமா, அவன்கிட்டருந்து நம்ம தப்பிக்கணும். அவன் என்னை சுற்றி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்பான், அதுலேருந்து அவனை தள்ளி விட்டு காப்பாற்றணும் நம்ம ஜியாபாவை அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. அடுத்து அங்கே அப்படியே பனி வந்துருச்சு. ஸோ ஸ்னோலாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்க. ஸோ நம்ம ஷூயின் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா எங்கேயோ போகிறதுக்கு. நீ எங்கே போகிற, ஷூயா போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம். ஓ அப்படியா, சரி ஓகே, நாங்கள் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, கோர்ட்டுக்கு போகிற வேலை முடிச்சுட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேன், நீ பத்திரமா இருந்துரு, நீ எங்கேயும் போகாது. ஷூயின் நீ உன்னை பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவனை பார்த்து பேச, என்ன நான் பார்த்துக்கிறேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியே வராத சரியா, நீ பத்திரமா இங்கே இரு, நான் சீக்கிரம் திரும்ப வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஷூயின் அப்படியே அந்த பக்கம் போக, சரி ஓகே அவன் என்னடா இங்கே போகிறேங்கிறானேன்ட்டு பாய் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து ஷியாபா ஏதோ யோசிச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம சார் ஜின்பாவும் டாக்டரும் சேர்ந்து அப்படியே அங்கே ஸ்னோ வருதுல, ஸ்னோவை பிடிச்சி பிடிச்சி 2 பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏய் போதும் போதும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்னோவை எடுத்து எடுத்து மூஞ்சில் அடித்து அடித்து 2 பேரும் விளையாட அப்படியே ஜின்பாவோட கையை பிடிச்சி பார்க்குறேன் நம்ம டாக்டர் கியூ. அங்கே பார்க்கும்போது அங்கே அப்படியே ஒரு பிரேஸ்லெட் இருக்குது. நம்ம 2 பேர் கையில் ஒரே மாதிரி இருக்குல்ல பிரேஸ்லெட். ஆமாம் ஆமாம், நான் எதிர்பார்க்கவே இல்லை, சின்ன வயசில் நம்ம 2 பேரும் இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம், அது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்ல, 2 பேரும் சின்ன வயசுலேருந்து க்ரஷ் இருக்கும் போல். அதை பற்றி ப்ரீஃபாலாம் ஸ்டோரி சொல்ல, ஜஸ்ட் ஒரு டைலாக் மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2 பேரும் கையில் இருக்கிற அந்த பிரேஸ்லெட்டை பார்த்து அப்படி விளையாண்டுட்டே இருக்க ஷூயின் கரெக்டாக அங்கே வந்துட்டுருக்கான். கூட ஷாயும் வராங்க. 2 பேரும் பேசிகிட்டே வந்துட்டுருக்க, இங்கே வா என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலான்னு தனியாக போய் அப்படியே அங்கே நின்றுக்கிறாங்க 2 பேரும். அதாவது ஜின்பாவும் டாக்டரும் அங்கே நிற்க, நீ உண்மையாகவே இந்த மலரை எடுக்கத்தானே போக போகிறேன்னு சொல்லி ஷாயு சொல்ல, ஆமாம் சரி ஓகே உனக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும்னு எனக்கு தோணுது, இந்தா இதை வச்சுக்கோன்னு சொல்லி கையில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை ஷாயு கொடுக்குறான். அதில் ஒரு ஃப்ளவர் இருக்குது. இந்த ஃப்ளவருங்கிறது ஒரு முக்கியமான புதையல் மாதிரி, அவ்வளோ சீக்கிரமாக இது யாருக்கும் கிடைக்காது, இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, அங்கே எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த ஃப்ளவருக்கு வந்து ஒரு 1000 பேர் சண்டை போட்டு தான் எடுப்பாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் கொலை பண்ணி தூக்கி போட்டுட்டு அவங்கள்ட்டருந்து எடுத்துகிட்டு வரக்காத நம்ம ஷூயின் பையன் ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஹுவாயினும் அங்கே வருவான், கண்டிப்பாக ஹுவாயினும் போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணுவாங்க போல். ஷாயும் அவனும் பேசிட்டு அப்படி போயிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே நம்ம ஜின்பாவும் டாக்டரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஓ அப்போ ஷூயா போறேன்னு சொன்னதெல்லாம் சும்மாவா? ஆமாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் நம்பவே முடியல, எதுக்காக ஷூயின் இப்படிலாம் பண்ணணும், அங்கே எல்லாரையும் கொலை பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறானே, இதை போய் யங் மாஸ்டர் கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி வேகமாக அப்படியே ஜின்பா வெந்திருக்க, நீ முதல்ல உட்காரு, அது ஒன்றும் தேவையில்லை, அவன் அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறானா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜியாபாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எனக்கு ஒன்றுமே புரியல, அவன் அவன் சாகணும்னு நினைக்கிறானா இல்லை பொழைக்க வைக்கணும்னு நினைக்கிறானா ஒன்றுமே தெரியலையேன்னு சொல்லி ஒரு மாதிரி ஜின்பா புலம்பிட்டே இருக்க, இங்கே பாரு நான் சொல்கிறேன், ஹுவாயின் கண்டிப்பாக அங்கே போவான், அவன் சும்மா இருக்க மாட்டான், ஹுவாயின் அவனை சாக விட மாட்டான், எப்படி அதை எடுத்துகிட்டு வருவான் பாருன்னு டாக்டர் சொல்ல, ஓ அப்படியா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஹுவாயினுக்கு அது கிடைக்கும்னு சொல்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஹுவாயின் கண்டிப்பாக அதை எடுக்காமலாம் வரமாட்டான். சரி நீ என்ன பண்ண போகிற அங்கே போய், உனக்கு ஒன்றும் தெரியாதுல்லன்னு சொல்ல, ச்சே எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, என்ன தான் இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஜின்பாவு குழப்பமாக இருக்கான். அவனை பார்த்து சிரிச்சுட்டு அவனோட வேலையை அவன் பார்த்துட்டே இருக்க, சேம் டைம் ஹுவாயின் அங்கே ஜியாபாவை பார்க்கறக்காக அவன் ரூமுக்கு வர ஜியாபா அப்படி திரும்பி உட்காந்துட்டு இருக்கான். நான் உன்கிட்ட பேசணும் ஜியாபா, அதுக்கு தான் வந்திருக்கேன். நான் அந்த மலைக்கு போக போகிறேன், நாளைக்கு கிளம்பிடுவேன், உனக்காக அந்த மலரை பறிக்க போகிறேன், அந்த மலர் நாளைக்கு மலர போகுது, அதுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு வரணும், ஸ்ப்ரிங்கு முடியறக்குள்ளே அந்த மலரை எடுத்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா மறுபடியும் 7 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணும். நீ விண்டரில் எவ்வளோ சஃபர் ஆவன்னு எனக்கு தெரியும், உன்னோட கஷ்டமெல்லாம் போகணுன்னா அந்த மலர் நமக்கு வேணும், நான் கண்டிப்பாக ஒரு தடவை அதை எடுத்துகிட்டு வந்து உன்னை சரி பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் பாஸ்டில் நம்ம எப்படி இருந்தோமோ இதுக்கு முன்னாடி அதே மாதிரி நீ என்கிட்ட எப்படி நடந்தியோ அதே மாதிரி என்கிட்ட இருப்பியா, என்னை மன்னிக்க மாட்டியா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அப்படியே ஜியாபா கிட்ட பேசிகிட்டே இருக்க ஜியாபா அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். அவன் எதுவுமே பேசாமையே இருக்க, எனக்கு என்ன பேசுறதுன்னு புரியல, நீ தான் என்னை கஷ்டப்படுத்தின, நீயே அதை சரி பண்ணணும்னு நினச்சா அது நடக்குமா, இப்போ என்ன பிளாக்மெயில் வேறு பண்ணுறேன்னு சொல்ல, நான் எப்படி உன்னை மன்னிக்க முடியும், நான் உன்னை மன்னிக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்ல, நான் உன்னை பிளாக்மெயில் பண்ணுறேன்னா இது பிளாக்மெயிலெல்லாம் கிடையாது, நான் உன்கிட்ட கேட்குற ஒரு மன்னிப்பு, என்னை புரிஞ்சுக்கோ, நான் உன் கூட இருந்தப்போ மட்டும்தான் சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்கிறேன், அதை நீ புரிஞ்சுக்கோ எனக்காக ஜியாபா ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ, உனக்கு இது புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக அந்த மலர் எடுத்துகிட்டு வரும்போது என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு வேளை நான் அங்கேயே செத்து கூட போயிடலான்னு சொல்ல, பரவாயில்ல அதுவும் நல்லது தான், நீ என்னை விட்டு போனால் கூட இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க மாட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ பொய் சொல்கிற, நீ என்னை பாரு, ஒரு நிமிஷம் என்னை பாருன்னு சொல்ல, நான் செத்து போயிட்டா கண்டிப்பாக உன்னை தனியாக விட்டுட்டுலாம் போக மாட்டேன், உன்னை என் கூடயே கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அப்படியே அவன் ஃபேஸை கையில் பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் யோசிக்க, அட பாவி இவன் என்னடா இப்படி சொல்கிறாங்கிற மாதிரி அப்படியே ஜியாபா உட்காந்தே இருக்கான். அடுத்து மார்னிங் நம்ம ஜியாபாவுக்கான ட்ரீட்மெண்ட்டு. டாக்டர் மறுபடியும் அவனை செக் பண்ணி பார்த்துட்டு, இங்கே பாரு, இதுக்கப்புறம் ரைனி டேஸ் வரப்போகுது, நீ இன்னும் கொஞ்சம் பத்திரமா தான் இருக்கணும், ரெண்டுக்கு வித்தியாசம்லாம் கிடையாது, நீ எந்த அளவுக்கு வெளியே போகாமல் இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது, அதாவது எப்பயுமே மாய்ச்சர் அதிகமாக இருக்கும், இந்த டைம்லேயும் நீ வெளியே போகாத, கூலிங் அதிகமாக இருக்கும், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹாட்டாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாட்டாகவே இரு, இந்த ரூமை விட்டு நீ வெளியே வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ளே எல்லாமே சரியாயிரும் சரியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து பேசிகிட்டே இருக்க, ஒன்றுமே புரியலையே, ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ரெய்னி டேஸில் கூட இப்படி தான் இருக்குமான்னு சொல்ல, கண்டிப்பாக எல்லா டைம்லையும் நீ எப்படி தான் பத்திரமா இருக்கணும், உன்னோட குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீ கொஞ்சம் பத்திரமா இருந்தால் தான் சீக்கிரமாக சரியாகும்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஜின்பாவும் டாக்டரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலான்னு இருக்க, அந்த ஃப்ளவர் கிடச்சா எங்கள் யங் மாஸ்டர் சரியாயிருவாரான்னு சொல்லி கேட்க, இல்லைனா நீ போய் பறிச்சுட்டு வர போறியா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஜின்பாவை பார்த்து. ஜின்பாவுக்கு கடுப்பாக இருக்குது, ஓவராக தான்ப்பா பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்க. சரி முடிஞ்ச அளவுக்கு மாய்ச்சரை ரெடியூஸ் பண்ணுற மாதிரி எப்பயுமே ஹீட்டாயிரு, அதான் உனக்கு முக்கியம். எனக்கு ஒரு புக்கு கொடுத்தேன்ல, அந்த புக்கை அடிக்கடி படிச்சுட்டே இரு, உள்ளேயும் ஸ்ட்ராங்காக இருப்ப வெளியும் ஸ்ட்ராங்காக இருப்ப, எப்பயுமே இங்கே கொஞ்சம் ஹாட்டாகவே இருக்கணும், யங் மாஸ்டர் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்புன்னு சொல்ல, நான் வேணால் யங் மாஸ்டர் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, நீ என்ன பண்ண முடியும், ஏன் எங்கள் யங் மாஸ்டர் நான் பார்த்துக்க முடியாதா, பார்த்துக்குவேன்னு சொல்லி ஜின்பாவை சொல்ல, உன்னாலலாம் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படி டாக்டர் சிரிச்சுட்டே இருக்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஒரு வழியாக அந்த ஃப்ளவர் கிடச்சி நீ சீக்கிரம் சரியாயிட்டேன்னா இந்த தொல்லையெல்லாம் இருக்காது. ஷூயின் எப்போ வருவான்னு சொல்லி அப்படியே ஏதோ பேச போக, எதுவும் பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லி டாக்டரோட வாயை அப்படியே மூடி ஜின்பாவை அப்படியே வெளியே இழுத்துட்டு போகிறான். என்னடா இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ஜியாபாவை அமைதியாக இருக்க, ஆக்சுவலி சைக்கும் புரியல, என்னென்னு புரியலையே என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜியாபா ஏதோ திங்க் பண்ணிட்டுருக்கான். அதாவது ஷூயின் வந்து சியாவுக்கும் போகலை, அவன் வேறு என்னமோ பண்ணுறாங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஜியாபா இருக்க, ஜை உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதாவது அந்த மலர் மலர போகிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுமா? ஆமாம், இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும் யங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஷை ஏதோ பண்ணிகிட்டே இருக்க, ஸோ ஷூயினுக்கு அதை பற்றி தெரியும் அப்படித்தானே? ஆமாம். அவருக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு அவன் ஷியாவுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கணும் என்கிட்ட, அங்கேயும் போகிறேன்னு போனான், அது தெரியல யங் மாஸ்டர், அது என்னன்னு தெரியல, ஏன் அவன் இப்படி பண்ணான்னு தெரியல, ஒருவேளை வேறு யாராவது அனுப்பி அந்த மலரை பறிச்சுட்டு வர சொல்லியிருப்பாங்களோ, அது நடக்குமா, அந்த மாதிரி இருக்காதே, கண்டிப்பாக இதில் வேறு ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜியாபாவை ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்க, சைக்கு ஒன்றும் புரியல, அவன் பாட்டுக்கு அந்த நெருப்பு போடுறதுல இருக்க இதில் ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ திங்க் பண்ணிகிட்டே அப்படியே ஜியாபாவை இருக்க, சேம் டைம் டாக்டர் ஏதோ அவனோட அந்த மருத்துவ குறிப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, அவரை பார்க்கறக்காக ஜியாபாவை பக்கத்தில் போக அங்கே அமைதியாக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் டாக்டர். உங்ககிட்ட பேசணும், உண்மையாகவே ஷூயின் அந்த மலைக்கு தான் போயிருக்கான் அப்படியா? ஆமாம், ஆனால் அவன் ஷியாக்கு போகிறேன்னு போய் சொல்லியிருக்கான், அவன் ஏதோ பண்ணிகிட்ருக்கான், என்ன பண்ணுறான்னு புரியல, ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னு கேட்டால் அதுக்கு என்ன நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய பேரை அங்கே சண்டை போட்டு எதிர்க்கணும். இப்போ போனால் ஒரு வேளை அங்கே 100 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அவன் அந்த ஃப்ளவர் எடுக்க போகணும். ஸோ ஒரு அட்வான்டேஜஸாக அவன் கடைசியாக போனால் எல்லாரையும் போட்டு தள்ளிடலாம்ல, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் மெயினாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஹுவாயினை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். போன தடவை அவங்க வந்தப்போ நீயும் அவனும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பேசின மாதிரி இருந்தது. ஸோ அதை பார்த்த உடனே ஷூயின் இப்போ கொஞ்சம் சீரியஸாக ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் இப்போ அவன் சீரியஸாக இறங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் அவனை போட்டு தள்ளிட்டு தான் அவன் வருவான் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் பேசும்போது அதை கேட்க கேட்க அப்படியே சியாபாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்ல, இது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, சும்மா சொல்லணும்னு தோணுச்சு அதனால சொன்னேன், எனக்கு இதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது, எனக்கு புரியவும் இல்லை. அதாவது ஷூயின் அவனை கொலை பண்ணால் கொலை பண்ணட்டும், எனக்கும் அதுதான் தேவை, அவனை யார் கொலை பண்ணால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே கோவமாக அந்த பக்கம் ஜியாபாவை போகிறான். ஆனால் ஜியாபாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னடா அது இவன் இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே இருக்க. அடுத்து நம்ம ஜை அப்புறம் ஜின்பா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்னாச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கே என்னதாண்டா நடக்குதுங்கிற ஷோயின் ஹுவாயினை கொலை பண்ண போகிறான் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா உனக்கு என்னடா அவர் மேலே இவ்வளோ கவலை, செத்தா சாகட்டும், அவங்க எப்பயுமே இப்படி தானே பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்ல, இல்லைடா அவர் ரொம்ப பாவம் தெரியுமா, நம்ம யங் மாஸ்டருக்காக அவங்களோட அரச வாழ்க்கை கூட விட்டுட்டு இவங்க ஃபேமிலியை விட்டுடணும்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஜின்பாவை எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்க, போதும் போதும் யங் மாஸ்டர் காதில் விழுந்தது அவ்வளோதான், ஷூயினுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும், அவர் என்ன சொல்லியிருக்காங்க, யங் மாஸ்டருக்கு இதை பற்றி எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ வாயை மூடிட்டு இருன்னு சொல்லி ஜின்பாவுக்கிட்ட சை பேச சரின்னு ஓகேன்னு அமைதி ஆயிட்டாங்க. இது எல்லாத்தையுமே ஜியாபாவை கேட்டுட்டான். நைட்டு ஜியாபா வீட்டுலேருந்து அப்படியே தப்பிச்சு எங்கேயோ ஓடி போக, அடுத்த நாள் காலையில் ஷை அங்கே ஜியாபாவை பார்க்கறக்காக வர, நீ அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணாத, அவனுக்கு நான் மாத்திரை கொடுத்துருக்கேன், கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த மாத்திரை எப்பயுமே அவனை அப்படியே வாமாக வச்சுக்கோ, ஸோ அவன் தூங்கிட்டு இருப்பான், அவனா எந்திரிக்கிற வரைக்கும் அவனை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் வெளியே நின்று பேசிகிட்டே இருக்க, அது எப்படி யங் மாஸ்டர் பார்க்காம இருக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்க, நான் சொன்னால் நம்ப மாட்டியா, இருக்கும்போது தான் அவனுக்கு எந்த டேப்லெட்டும் கொடுக்க விட மாட்டான், நீ டிஸ்டர்ப் பண்ணாத, மருந்து கொடுத்துருக்கேன் என்னன்னு சொல்லி அப்படியே டாக்டர் பேச சரி ஓகேன்னு ஷை அந்த பக்கம் போக, டாக்டருக்கு இதெல்லாம் தெரியும் போல் சிரிச்சுட்டே அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்கான். ஆக்சுவலாக அவன் வீட்டை விட்டு போனது இவனுக்கு தெரியும், அதுக்காக அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கான். யாபாவை எங்கே வந்தான்னு பார்த்தா அவன் நம்ம ஹுவாயின் ஒரு வீட்டில் தங்கியிருப்பான்ல, அந்த வீட்டுக்கு தான் வரான். அந்த வீட்டுக்கு வந்து அவனோட குளிர் வேறு கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே போய் ஒரு பெட்டில் போய் உட்காந்து அப்படியே எதுவும் யோசிச்சிட்டே இருக்கான். ஏன்னா இங்கே யோசிக்கிறத பேசாமல் என் வீட்லேயே யோசிச்சிருக்கலாம்ல, ஏன் இங்கே வந்து யோசிக்கிறான்னு தெரியல. அப்படியே பெட்ஷீட்லாம் போத்திட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டே இருக்கான். நான் அந்த இடத்துக்கு போகிறேன், திரும்ப வருவேனோ இல்லையோன்னு சொல்ல முடியாது, ஒருவேளை நான் அங்கேயே செத்தாலும் செத்துருவேன்னு சொல்லி ஹுவாயின் இவன்கிட்ட சொன்னது, இவன் அவன்கிட்ட கோவமாக பேசினது, அது எல்லாத்தையும் பற்றி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன் அவங்க போனான் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்க. அப்புறம் நம்ம சைக்கு அங்கே நம்ம ஜியாபா இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. டாக்டர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, பொய் சொல்லாதீங்க, எங்கே போனாங்க எங்கள் யங் மாஸ்டர்னு சொல்ல, அது எனக்கெல்லாம் தெரியாது, நீயே போய் கண்டுபிடிச்சிக்கோ, அது அவன் எங்கே போனானா எனக்கு என்ன தெரியும், இங்கே பாருங்கள் அவர் வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்ல, ஏ நான் மறந்தே போயிட்டேன், யங் மாஸ்டர் யங் மாஸ்டர்னு சொல்றீங்க, ஜியாபா என்ன எங்கவா இருக்கான், அவன் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டான், அதுக்கே இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏ ஜின்பா நம்ம யங் மாஸ்டர் காணும்டா, வாடா சீக்கிரமாக போய் நம்ம கண்டுபிடிக்கலான்னு சொல்ல, ஆமாம் வா முதல்ல போய் ஷூயின் கிட்ட சொல்லலான்னு ரெண்டு பேரும் அப்படியே ஓடி போயிட்டாங்க.
டாக்டருக்கு இதை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. அவன் போனது தான் இவருக்கு தெரியுமே, அவன் எங்கே போனான்னு பார்த்தா எப்படியாவது நம்ம ஹுவாயினை பார்க்கறக்காக தான் வந்திருப்பான் போல். அப்படியே அவன் போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு அந்த மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அவனால் தாங்க முடியல. அப்படியே கீழே குதிரையிலேருந்து இறங்கி அப்படியே குளிர் தாங்க முடியாமல் ஒரு குகைக்குள்ளே போகிறான். அந்த குகையில் இவனுக்காக அங்கே நெருப்பு யாரோ பற்ற வச்சிருப்பாங்க போல். அந்த இடத்துல போய் அப்படியே உட்காந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சு இவனுக்கு அந்த குளிர் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த குளிரை இவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பாதி கான்சியஸ் இவன் கிட்ட இருந்து போயிடுச்சு. அப்படியே அவன் கான்சியஸ் போக போக இது வரைக்கும் அப்பா அம்மா கூட இருந்தது, அதுக்கப்புறம் ஜின்பாவ் சை இவங்க எல்லாம் ஒன்றா இருந்தது. அடுத்து நம்ம ஹுவாயின் கூட இருந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டும் அப்படியே இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. ஹுவாயின் இவன்கிட்ட பேசினது எல்லாமே திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. அடுத்து நம்ம ஷூயின் சொன்னான்ல, அது எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். ஷூயின் எங்கே ஹுவாயினை கொலை பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி பயந்து போய் அப்படியே யோசிச்சுட்டே இருக்க ஹுவாயினை பற்றி தான் அதிகமாக இவனோட கான்சியஸில் வருது. அப்படியே யோசிச்சுட்டே மயக்க வர நிலமையில அப்படியே பாதி கான்சியஸ் போய் கண்ணெல்லாம் மூடி இருக்க அந்த இடத்துக்கு ஹுவாயின் வரான். ஏய் சியாபா, நான் இங்கே தான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துட்டேன், உனக்கு ஒன்றும் இல்லை, நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்ல அப்படியே மயங்கிட்டான். அடுத்து கண்ணை முழிச்சு பார்த்தா நம்ம ஹுவாயினோட வீட்டில் ஹுவாயின் கூட தான். அப்பாவ் நீ எந்திரிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அவனை அப்படியே பார்த்தா அவனை ஃபுல்லாக கவர் பண்ணி வைக்கிறான். நீ எந்திரிச்சிட்டில, ஒரு வழியாக நீ எந்திரிச்சிட்டேன்னு சொல்லி ஹுவாயினுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நீ எப்படி என்னை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி ஜியாபாவை கேட்க, ஆல்ரெடி நான் உன் ஷூ மேன்ஷனில் உனக்காக ஒரு ஆள் வச்சுருந்தேன், அவன் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தான். நேற்று நீ வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவன் தான் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். ஸோ அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கறக்காக வந்தேன். ஸோ அப்போ நீ என்னை பார்த்துக்கிட்டே தான் இருந்தியா? நேற்று நான் தான் உன்னை சேவ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆல்ரெடி நான் அந்த மலைக்கு போக போனேன், அப்போ தான் அந்த நியூஸ் எனக்கு கிடச்சிது. எனக்கு நீ தான் முக்கியம்னு நான் உன்னை தேடிட்டு இங்கே வந்துட்டேன். கண்டிப்பாக நான் அந்த மலைக்கு போய் அந்த ஃப்ளவர் வர்றக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, சரி நீ எதுக்காக அங்கே வந்த? நீ என்னை பார்க்கறக்காக தான் அங்கே வந்தியா? உன்னை தேடி தேடி அலைஞ்சேன், அந்த மலைக்குள்ளே தான் கடைசியில் உன்னை நான் பார்த்தேன். நல்ல வேளை நாங்கள் வரும்போது ஆல்மோஸ்ட் நீ ஃபுல்லாக மயங்கி இருந்த, உனக்கு கான்சியஸே இல்லை, நீ அப்படி இருந்த அங்கே எப்படியும் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் கொஞ்சம் ஹாப்பியாக அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, அவனை பார்த்துட்டே ஒரு செகண்ட் அப்படியே ஜியாபா இருக்க, ஜியாபாவை அப்படியே அவன் ஹக் பண்ணிக்கிறான். ஒரு வழியாக உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் ஜியாபா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, நேற்று ஃபுல்லாக நான் எவ்வளோ கவலைப்பட்டேன்னு தெரியுமா? நான் எங்கே இருக்க நீன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. எப்படியோ உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி அவனை ஹக் பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்க, அப்புறம் நீ என்னை தேடி தானே அந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் உன்னை தேடி வரல அப்படிங்கிற மாதிரி ஜியாபா சொல்கிறான். அப்புறம் எதுக்கு நீ அங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அது நான் ஷூயினை பார்க்கறதுக்கு தான் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் மாறிடுச்சு நம்ம ஹுவாயினுக்கு. தெரியுமா ஷூயின் என்னை கொலை பண்ண ஆள் அனுப்புனது அப்படின்னு சொல்லி ஹுவாயின் கேட்க, அதை பார்த்துட்டு அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஷூயினை பார்க்கத்தான் அங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாகவே இருக்கிறான் ஜியாபா. அதை கேட்டுட்டு இன்னும் ஒரு மாதிரி கடுப்பாயிருது. ஓ நீ அவனுக்காக தான் அங்கே வந்தியா? சரி உனக்கு தெரியுமேன்னு நினச்சேன், பரவாயில்ல, அங்கே ஆல்ரெடி 1000 பேருக்கு மேலே அங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தான் மறைஞ்சிருந்து அந்த மலரை அவன் பறிச்சுட்டு வருவான். அது எல்லா கிரெடிட்ஸும் அவனுக்கு கிடைக்கணும்னு அவன் நினைக்கிறான். உனக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதாங்கிற மாதிரி பார்க்க, எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது, வேணாம், அது ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சு எதுக்காக நீ அங்கே போகிற? ஏன்னா நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை சேவ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். நான் செத்தாலும் பரவாயில்ல உன்னை காப்பாற்றுவேன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக நான் அந்த மலரை பறிச்சுட்டு வந்தே தீருவேன்னு சொல்ல, எனக்கு இப்போ தான் தெரியும் நீ ஏன் உன்னோட அரச பதவி வேணான்னு சொல்லி எங்கள் குடும்பத்தை சேவ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது நம்ம ஹுவாயினுக்கு. அவன் கன்னத்தில் கை வச்சுட்டு அவனை பார்த்து சட்டிலாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுக்கெல்லாம் நீ தாண்டா வேர்த்துங்கிற மாதிரி, அதை விட நீ தான் எனக்கு முக்கியங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டே இருக்க, கரெக்டாக அங்கே ஷூ வந்துடுறான். சார் அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்ல, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அந்த பக்கம் போகலான்னு அப்படியே எந்திரிக்கிறான். இல்லை அது வந்து நீ யாருக்காக வந்தியோ அவங்க உன்னை பார்க்க வந்தாச்சு, நீ அவங்க கூட கிளம்பு, நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹுவாயின் அவனை பார்த்து சொல்ல, ஷியாபாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இல்லை அது வந்து நான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏதோ சொல்ல வரான். டக்குன்னு வந்து அவன் கன்னத்தில் அப்படியே ஒரு கிஸ் பண்ணிட்டு, எனக்கு தெரியும் நீ என்னை பார்க்கத்தான் இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியும், நீ அதை ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ என்னை பார்க்கத்தான் வந்தேன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ஹுவாயின் அப்படியே வேகமாக அந்த பக்கம் போக, அங்கே ஷூயின் ஷாய் ரெண்டு பேரும் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் போனதை பார்த்துட்டு ஷூயினுக்கு கடுப்பாகுது. டேய் அவனுக்கு முதல்ல உன் ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுறான், அவனுக்கு குளிரும் போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஷூயின் ஷை கிட்ட சொல்ல ஷை கழட்டு போக ஒன்றும் தேவையில்லைன்னு ஷூயின் அவன் மேலே போட்டிருக்க கோட்டை கழட்டி அப்படியே அங்கே இருக்க ஜியாபாவுக்கு போட்டு அவனை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போக, அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.